ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு 8 சீட்டட் வண்டி, ஒரு ஃபேமிலி, ஒரு 8 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு 20 கிலோமீட்டர் மைலேஜோட ஒரு தரமான கார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பாருங்கள், வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு டாப் மாடல் அப்படிங்கிறதுனால நமக்கு க்ரோம் ஃபினிஷ் வந்துடும், ஃபோக் லேம்ப் வந்துடும், எல்லாமே வந்துடும். மெயினாக வந்து சொல்லணும்னா இது வந்து ஒரு ப்ரௌன் கலர் வண்டிங்க, பிளாக் கிடையாது. உங்களுக்கு இந்த கிளைமேட்டுக்கும் கேமராவுக்கும் உங்களுக்கு பிளாக் மாதிரி தெரியும், பட் இது வந்து ப்ரௌன் கலர் வண்டி. பாருங்கள், ஒரு டாப் மாடல். ஸோ 4 வீலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். டயர் எல்லாமே ஒரு 70-80% இருக்கும். பாடியில் பாருங்கள், எங்கேயுமே ஒரு ரஸ்ட்டோ எதுவுமே கிடையாது. இப்போ பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறது அப்படியே வண்டியில் நமக்கு தெரியுது. அந்த அளவுக்கு பாடி பொறுத்த வரைக்கும் கண்ணாடி மாதிரி நல்லா கிளியராக இருக்குது. பாருங்கள், பாடி அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடுமே செம நீட்டாக இருக்குது, டென்ட்டே கிடையாது வண்டியில். ரொம்ப கிளியரான பாடி அவுட்லுக் நமக்கு. பாருங்கள், இந்த ரைட் சைடு பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. 4 வீலுமே பார்த்தோம்னா நமக்கு அலாய் வீல் தான் வரும். இந்த ஒரு வீல் மட்டும் பார்த்தோம்னா நமக்கு வந்து பஞ்சர் ஆனதுனால அப்படியே ஸ்டெப்னி வீல் மாட்டியிருக்கோம். ஸோ அதனால் அந்த வீல் மட்டும் அலாய் வீல் இல்லாமல் இருக்குது. நீங்கள் வண்டி எடுக்க வரும்போது அதையுமே நம்ம மாட்டி கொடுத்துடலாம். இப்போ அடுத்ததான் நம்ம இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், சீட் எல்லாமே நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான சீட்டு, சீட் கவர் நீட்டாக இருக்குது. அங்கங்கே அழுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, ரொம்ப நீட்டாக இருக்கும். டேஷ்போர்டு பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். ஏசிக்கான கண்ட்ரோல்ஸ் இந்த இடத்துல இருக்குது. ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடுது. அப்படியே வந்து வண்டி வந்து ஒரிஜினாலிட்டி மாறாமல் இருக்குது இன்டீரியர் பொறுத்த வரைக்கும். இப்போ அப்படியே பேக் சீட் காட்டுறேன் பாருங்கள். பேக் சீட் பொறுத்த வரைக்கும் நமக்கு கேப்டன் சீட் தான். 2 சீட்டுமே வந்து கேப்டன் சீட்டு. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் லாங் டிரைவுக்கெலாம். தேர்ட் ரோ பொறுத்த வரைக்கும் ஒரு 3 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். பாருங்கள், நமக்கு ரூஃப் ஏசி வந்துடும். ரூஃப் ஏசிக்கான கண்ட்ரோல் நமக்கு இந்த இடத்துல இருக்குது. ஸோ ஓவரால் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெனால்ட்டில் லாட்ஜி ஒரு 7 சீட்டட், ஒரு 8 சீட்டட் கார்லேயே ஒரு பெஸ்ட்டான மைலேஜ் ப்ளஸ் பவரும் இருக்கிற ஒரு மாடல் அப்படின்னே சொல்லலாம். 2015 லாஸ்ட்டு, 3 ஓனர், டீசல் வண்டி. 3 ஓனராக இருந்தாலும் கிலோமீட்டர் 1 லேக் உள்ளே தாங்க ஓடி இருக்குது. ஒரு நல்ல கண்டிஷனில் மெயின்டைன் பண்ண வண்டி. இது வந்து ஒரு டீலர் வண்டி கிடையாதுங்க, டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டி. பார்க் அண்ட் சேலுக்கு தான் விட்ருக்காங்க.
ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிற டீசல் வண்டி, 7 சீட்டட். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3,98,000 ரூபா மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். பெரிய அளவில் நெகோஷியபிள் பண்ண முடியாது, சின்ன அளவில் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூரில் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.